நம்முடைய துஆக்கள் மறுக்கப்படுவதற்கான 5 காரணங்கள் உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்ட்ட நம்முடைய சிரமமான நேரங்கள்ல, கஷ்டமான நேரங்கள்ல உதவியை எதிர்பார்த்து செய்யக்கூடிய துஆக்கள் மறுக்கப்படுவதற்கான காரணங்கள் 5 இருக்குது. முதலாவது, உணவும் குடிப்பும் உடையும் ஹராமாக இருந்தா நாம செய்யக்கூடிய துஆக்கள் எப்படி கபூலாகும்? நபி அவர்கள் சொன்னாங்க, மத்அமுஹு ஹராம் மஷ்ரபுஹு ஹராம், அவருடைய உணவும் ஹராம், அவருடைய குடிப்பும் ஹராம். இப்படி இருக்கும்போது அல்லாஹ் அவருடைய துஆவை எப்படி ஏற்பா? இரண்டாவது காரணம், தொடர்படியாக பாவம் செய்யக்கூடிய நபர் செய்யக்கூடிய துஆவையும் அல்லாஹ் ஏற்பதில்லை. பாவத்திலிருந்து தௌபா செய்த பிறகு முழுமையா இனிமேல் நான் பாவம் செய்ய மாட்டேன்ற ஒரு உறுதியோடு அந்த உறுதியிலேயே தொடர்படியாக இருந்து செய்யக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்கிறான். மூன்றாவது, துஆவுல அவசரப்படாத வரைக்கும் அல்லாஹ் அந்த துஆவை ஏற்கிறான். நபி அவர்கள் சொன்னாங்க, யுஸ்தஜாபு மாலம் யஅஜல், ஒரு மனிதர் தன்னுடைய துஆவுல அவசரம் காட்டாத வரைக்கும் அல்லாஹ் அந்த துஆவை ஏற்கிறான். நான்காவதாக, ஒரு மனிதர் துஆ செய்யும் போது வெறும் வாயில மட்டும் துஆ கேட்கறது இல்ல, அவருடைய உள்ளம் இணைந்து உள்ளத்தோடு ஒன்றுபட்டு கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் மிக சீக்கிரமாக கபூல் செய்றான். நாம இன்னைக்கு துஆ செய்யறோம், ஆனா யாரு முன்னாடி துஆ செய்யறோம், யார்கிட்ட கேட்டுட்டு இருக்கிற சிந்தனையோடு நாம துஆ செய்யறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஐந்தாவதாக, துஆக்கள் தாமதமாகுது அப்படின்னு சொன்னா அந்த துஆவுல அல்லாஹ் கண்டிப்பா எனக்கு நலவு வைத்திருப்பான் என்று நம்புவருடைய துஆவை அல்லாஹ் ஏற்கிறான். நம்முடைய துஆ தாமதமாகுதுன்னு சொன்னா துஆ ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது, அல்லாஹ் நம்மள ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கிறான்னு தான் அர்த்தம். சோ இந்த மாதிரியான 5 விதமான காரணங்கள் துஆ செய்யக்கூடிய நம்ம கிட்ட இருக்குதான்றத உடனே செக் பண்ணுங்க. அப்படி இருந்ததுன்னா அந்த காரணங்களை உடனே தூக்கி எறிஞ்சிட்டு அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக நம்முடைய துஆக்களை ஏற்க விரைவாக காத்து கொண்டிருக்கிறான்.